நந்தி பக்தியின் மகத்துவம். நந்தி பக்தியின் சிறப்பை புரிந்து கொள்ள ஒரு சின்ன கதையை சொல்லலாம். ஒரு முறை தேவர்கள் மற்றும் முனிவர்கள் சிவபெருமானின் தரிசனத்திற்காக காத்திருந்தார்கள். ஆனால் சிவபெருமானை நேரடியாக சந்திக்க ஒருவருக்கே அனுமதி கிடைத்தது. அவர் நந்தி. ஏன் தெரியுமா? அவரின் அசைக்க முடியாத பக்தியும் அன்பும் சேவையும். நந்தி எப்போதும் சிவபெருமானின் அருளை தன்னிடம் மட்டும் வைத்து கொள்ளாமல் பக்தர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். அதனால் தான் ஒவ்வொரு சிவ ஆலயத்திலும் முதலில் நந்தியை வழிபடுகிறோம். நந்தி நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், அசைக்க முடியாத நம்பிக்கை வேண்டும், மன உறுதி வேண்டும். நாம் செய்வது ஒரு சாதாரண சேவை எனும் அதில் பக்தி இருந்தால் அது சிவன் அருளுக்கு வழிவகுக்கும். அதே தான் நந்தி பக்தியின் உயிர். ஆக நந்தியின் போல் பக்தியுடன் உண்மையுடன் சிவனை வணங்கினால் நம் வாழ்க்கையும் வளமாகும். சிவபெருமான் எப்போதும் தனது பரம பக்தர்களுக்கு அருள் செய்வார்.